ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்னன்னா Seenthil chooranam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Seenthil chooranam வந்து என்னென்னா சர்வ ரோக நிவாரணி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய டிசீஸ், முக்காவாசி டிசீஸ்க்கு வந்து இந்த சீந்தில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. முக்கியமாக இதில் என்ன இருக்குது அப்படின்னா சீந்தில் பிளான்ட்டு தான். சீந்தில் சொல்லிட்டு நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிளான்ட்டு தான் வந்து இதில் சேருது. முழுக்க முழுக்க அந்த சீந்தில் மட்டும்தான் வச்சு செய்யறது தான் இந்த Seenthil chooranam. இது வந்து சீந்தில் உப்பும் இதிலேருந்து தயாரிக்கிறாங்க. அது வந்து வேறு ப்ராசஸ்ஸு. சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வேறு ப்ராசஸ்ஸு. ஆனால் வந்து இதில் சீந்தில் சூரணத்தில் வந்து முழுக்க முழுக்க அப்படியே சீந்தில வந்து பதப்படுத்தி, அதாவது அதை வந்து நிழல்லே உலர்த்தி காய வச்சு பொடி பண்ணி செய்யறது தான் வந்து Seenthil chooranam. எந்தெந்த டிசீஸ்க்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் ஹெமரேஜ், அதாவது உள்ளுக்குள்ளே வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து உள்ளே வந்து ரத்தம் கசிகிற மாதிரி இருக்குது, அதாவது உள்ளேயே வந்து ரத்தம் வீங்கி போயிட்டு ரத்தம் கசியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ப்ளீடிங் பைல்ஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து அந்த ரத்த கசிவு வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கழிச்சல் விட்டு விட்டு வருது அப்படின்னாலும் ஓகே. diahoerea, dysentery அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சல் இருக்குது அப்படின்னாலும் இந்த Seenthil chooranam வந்து யூஸ் பண்ணலாம். விஷக்கடிக்கும் யூஸ் பண்ணலாம். அதிகமாக பித்தம் வந்து அதிகமாகிடுச்சு, அதாவது பைல் செக்ரீட் வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்றதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அதை யூஸ் பண்ணலாம். ஆஸ்துமா, ஜாண்டிஸ், லிவர் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கும் சில பேருக்கு. ஸ்ப்ளீன், அதாவது கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே இதை யூஸ் பண்ணலாம். பேர்னிங் சென்சேஷன், காந்தல் அரிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதிக தாகம் எடுக்குது, வயிறு பொறுமல், அதாவது அசிடிட்டி, இன்டைஜஷன் அந்த மாதிரி பிரச்சனைக்கும் யூஸ் பண்ணலாம். அனீமியா, அதாவது ரொம்ப ரத்த சோகையாக இருக்குன்னாலும் யூஸ் பண்ணலாம். constipation நம்ம முன்னாடியே சொன்னோம், அது மலச்சிக்கல் எதுவாக இருந்தாலும் ஓகே, கழிச்சலாக இருந்தாலும் ஓகே, எல்லாத்தையுமே இது வந்து நார்மல் பண்ணிடும். ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். முக்கியமாக கரப்பான், அதாவது எக்ஸிமான்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். Urinary infection இருந்தாலும் இது நல்லாவே யூஸ் பண்ணலாம். என்ன ஒன்று அப்படின்னா இதில் வந்து சுகர் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க வந்து இது சாப்பிடும்போது சுகர் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடும். சுகர் லெவலை தான் வந்து இது இன்னும் நல்லாவே கம்மி பண்ணிடும். ஸோ அதனால் லோ சுகர் இருக்கிறவங்க வந்து ஒரு வேளை இல்லாட்டினா 2 வேளை யூஸ் பண்ணலாம். சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களாம் 3 வேளை கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
அப்படி கம்மியாக இருக்கிறவங்க வந்து நம்ம சுகர் கம்மியாக இருந்தாலே என்ன பண்ணுவோம், சாக்லேட்டு இல்லை சர்க்கரை ஏதாவது போட்டுக்குவோம்ல. உங்களுக்கு சுகர் கம்மியாகிற மாதிரி இருக்குது, ஒரு கிடினஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னா சாக்லேட் இல்லாட்டினா சர்க்கரை எடுத்து வந்து போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் வந்து லோவாகாது சுகரு. ஏற்கனவே எனக்கு சுகர் லெவல் ரொம்ப லோவாகவே இருக்குது அப்படின்றவங்க தான் வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுமே தவிர மீதி நார்மலாக சுகர் இருக்கிறவங்களாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதிக சுகர் இருக்கிறவங்களும் தாராளமாகவே யூஸ் பண்ணலாம் இதை. ஏன்னா 3 வேளைக்கு கூட யூஸ் பண்ணலாம். நல்லாவே சுகரும் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி பாலில் பொடியாக இருந்ததுன்னா பாலில் கலந்து சாப்பிடலாம், இல்லைனா தண்ணி ஹாட் வாட்டரில் கலந்து சாப்பிட்லாம். மாத்திரை டேப்லெட்டாக இருந்துச்சுன்னா அதை டெய்லி வந்து 2 வேளை சாப்பிட்லாம், இல்லாட்டினா 3 வேளை. அவங்களுடைய டிசீஸ் கண்டிஷனை பொறுத்து 2 டைம்ஸாக இல்லை 3 டைம்ஸோ வந்து அவங்க தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.